ஒரு பியூட்டிஃபுல் எம்ப்ராய்டரி டிசைனோட உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க்கு ப்ளஸ் வந்து இந்த எண்டிங் ஒர்க் எல்லாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து சைஸுக்கு வந்து எல் சைஸ் தான். ஸோ that L சைஸில் இருக்கக்கூடிய இந்த சேம் டிசைனில் இருக்கக்கூடிய ஃபோர் கலர்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். எல்லாமே ரொம்பவே சூப்பராக அட்டகாசமான ஒரு கலராக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் இருக்கக்கூடிய அனதர் கலர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரே சேம் டிசைனில் இருக்கக்கூடிய ஃபோர் கலர்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது ரயான் குர்த்தி, ரயான்லேயே ஹெவி ரயான் குர்த்தி. ஆனால் துணி தாங்க ஹெவி, ரேட் வந்து ரொம்பவே கம்மி தான். ரேட் வந்து நான் ஸ்க்ரீனில் போடுறேன், பார்த்துக்கோங்க. இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் ஷால்லாம் போடாமல் வந்து குர்த்தி போடணும் அப்படின்னா இந்த குர்த்தி வந்து உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். நம்மளோட குர்த்திஸ்லேயே அனதர் கலெக்ஷன் வந்து பார்க்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிளி சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து இந்த இடத்துல மட்டும் செஸ்ட்டுக்கு மட்டும் இந்த டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து க்ளோஸ்டு நெக், காலர் நெக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் எக்ஸல் சைஸ் வந்து வியர் பண்ணலாம். இதோட மெஷர்மெண்ட் வந்து நான் ஸ்க்ரீனில் போடுறேன், பார்த்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய அனதர் கலர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான கலர் கொடுத்துருக்காங்க. இந்த இப்போ நான் காட்டிட்டு இருக்க குர்த்தியில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா நீங்கள் டூ த்ரீ லெக்கின்ஸ் வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு டூ த்ரீ கலர்ஸ் வந்து மேட்ச் பண்ண மாதிரி இந்த இந்த குர்த்தியை வந்து அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. எல்லா கலருமே வந்து ஒரு லைட் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் எல்லா கலருமே அட்ராக்டிவாக தான் இருக்குது. இதுக்கேற்ற லெக்கின்ஸ் வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். லாஸ்ட் ஒன். இப்போ வந்து நம்ம டூ டைப்ஸ் ஆஃப் குர்த்திஸ் பார்த்துட்டோம். இதோட மெஷர்மெண்ட் அண்ட் வந்து ப்ரைஸ் வந்துட்டு நாங்கள் ஸ்க்ரீனில் போடுறேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணுமா, இல்லை ஆஃபர் கலெக்ஷன்ஸில் நைட்டிஸ் டாப்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் உங்கள் U two collection Perambalur.